எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 3/1/2025 ஜனவரி மாதம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி வரை 10:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் 2 மணி 15 நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் 1 மணி 57 நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய கிரக நிலவரங்களை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் புதன், தனுசில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாளுக்கான சிறப்பு. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, இரண்டு வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒரு நாள். சதுர்த்தி முதல் கடவருக்கு வழிபாட்டுக்கூடிய ஒரு நாள். இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டுக்குள்ள கோமியம், கல்லுப்பு இரண்டையும் கலந்து வீடை சுத்தம் செய்து விளக்கை ஏற்றும் பொழுது நம் வீட்டுக்குள் இருக்கின்ற நல்லது அல்லாத சக்திகள் அத்தனையும் வெளியே சென்றுவிடும். நல்லது தரக்கூடிய தெய்வ சக்திகள் நம் வீட்டுக்குள்ள வந்துடும். மஞ்சளுக்கும் பசுவின் கோமியத்திற்கும் அவ்வளவு மிகப்பெரிய மகத்தான சக்தி உள்ளது. அதுபோல வெள்ளிக்கிழமைகளில் கிராமத்துல இருக்கிற அத்தனை தாய்மார்களும் 2 பத்தினியை பறித்து வீட்டின் முன்னால சொருகி நடுவீட்டில் 2 வச்சு விளக்கேற்றுவாங்க, கற்பூர ஆரத்தி காமிப்பாங்க. அவங்க வீடு எப்பொழுதும் சுபிட்சகரமாகவே இருந்துகிட்டு இருக்கும். சில பேர் அந்த மரத்தை வீட்டிலேயே வச்சு வளர்ப்பாங்க.
இது போலத்தான் முற்காலத்தில் இருந்தது. இப்பொழுது இதையெல்லாம் கைவிட்டு விட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அதே மாதிரி சதுர்த்தி விரதம், விநாயகர் பெருமானோட விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் ஒரு மனிதனை விடுவிச்சுக்கிற ஒரு ஆற்றல் அந்த சதுர்த்தியில இருக்கு. ஏன்னா இந்த சதுர்த்தி திதியில வந்து அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரே கடவுள் அப்படின்னா நம்ம முழு முதற் கடவுள் கணபதியே தான் சாரும். எல்லாத்துக்கும் தீர்வு அவர்கிட்டே இருக்கு. எந்த கடவுளையும் இவருக்கு அவருக்கும் தெரிய வேண்டியதில்லை. அது இல்லாமல் எளிமையானவர். அவர் எங்கெங்க உட்கார்ந்தாரோ அதெல்லாம் சூட்சம வழிபாடு. ஒரு அரச மரத்துக்கு கீழே வச்சாங்கன்னா அரச மரத்தை இணைந்து சுற்ற வேண்டும்ங்கிறதுக்காக தான் அரச மரத்துல வச்சாங்க. எல்லா தெருவுக்கும் வீதிக்கு வீதி வைத்தார்கள் என்றால் அந்த வீதியில் வருகின்ற நல்லதல்லாத விஷயங்கள்லாம் எங்கேயும் பரவக்கூடாதுன்றதுக்காக தான் அதை அங்க வச்சிருக்காங்க. அந்த விக்ன விநாயகனை ஒரு குடம் நீரால் அபிஷேகம் செய்து ஒரு வெத்தலை பாக்கு வைத்து ஒரு சுடும் தீபம் காட்டும் பொழுது அனைத்து விதமான சக்திகளையும் நாம் பெறலாம். இந்த சதுர்த்தியை வணங்கி மகிழ்ந்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்பது அடியனின் விருப்பம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். எப்பொழுதும் தோல்விகளை கண்டு தோழாமல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரிந்தது எல்லாம் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. 10 பேர் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வாக்குஸ்தானத்தில், அதாவது விரயஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருந்த போதிலும் அவர் சில இடங்களில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய பார்வை அமைப்பில் இருந்தாலுமே இப்பொழுது உழைப்பு வந்து அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த உழைப்பை நம்பி நீங்க பயணம் செய்யும் பொழுது பற்பல வெற்றிகளை அடையலாம். அதுதான் ரொம்ப சூட்சமான விஷயம். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா, இதுதான் செய்யணும். அதுபோல உங்களுடைய லாபங்கள் எல்லாம் தவிர்த்துக்கிட்டு இருக்கு. உங்க மூத்த சகோதரன் வழியில் பிரச்சனைகள் வரலாம். சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது இன்றைய தினத்திற்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, அதாவது எல்லாருமே உங்களை பாராட்டணும்னு நினைக்கிறீங்க. அந்த பாராட்டு இன்னைக்கு கிடைக்கணும்னா நீங்க கரெக்டா இருந்து நடந்துக்கணும். குரு இருக்கும் பொழுது தவறை செய்யவே கூடாது. குரு என்றால் ஆசிரியர், குரு என்றால் அனைத்துக்குமான ஒரு பிரபஞ்ச பேராற்றல். அவர் நம்ம தலைமையில உட்காந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னும் போது நாம் சிறு தவறு செய்தாலும் உடனடியாக நமக்கு அடி விழும். அதனால கவனம், பாராட்டு வேணும்னா என்ன பண்ணணும்? மிக்க மிக்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி தொழில்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு நீங்க செய்கின்ற தொழிலில் கவனம் மேற்கொண்டு இருந்தால் மட்டுமே வெற்றி அடையலாம், பாராட்டு கிடைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, தாய் தந்தை நம்மை நேசிப்பதில்லை, உற்றார் உறவினரை நம்மை பார்ப்பதில்லை, நானே போகின்றேன், நானே நடக்கின்றேன், நானே செய்கின்றேன் என்ற இந்த விஷயம் உங்களுக்கு வியப்பாகத்தான் இருக்கும். இந்த வியப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இது இந்த நினைப்பே பெரிய விஷயம் கிடையாது, புரியுதுங்களா? வேகம் தேவையில்லை, விவேகம் தேவை. வேகம் தேவைப்படுகின்ற காலம், விரயங்கள் அதிகம் நடக்கின்ற ஒரு நேரம், தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோல வண்டி வாகன பயணம் மிக மிக கவனம் தேவை. இன்றைய நாளில் விவேகமுடன் அதை அறிவாற்றலுடன் செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடையலாம். இவ்வளவு அடி வாங்கினாலும் கலங்காத கடகராசி அன்பர்களே, புரியுதுங்களா? இன்றைய நாள் ரொம்ப கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்? செய்யறது வருகின்ற வருமானத்தை கவனமா இருக்கணும், தொழில் அமைப்புல கவனமா இருக்கணும், தந்தை தங்கை சார்ந்த உறவு, மைத்துனன் அந்த உறவுகள்ல மிக கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்க வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் கர்ஜனையோடு செயல்பட்டு அந்த உரிமையிட்டே நடக்கிறது ஒரு முக்கியம் இல்லை. சிம்மத்தின் தன்மை எப்பொழுதுமே அந்த உருமல் சத்தத்தோடு இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியாது. அன்னையின் வாகனம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அன்னையின் வாகனம் என்ன? நீங்க தானே. அந்த வாகனத்தை அந்த தெய்வத்தின் அடியில் வச்சதுக்கு காரணம் இருக்கு. எல்லா தெய்வத்தையும் முகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள விட அமைப்பை விட அவர்கள் வைத்திருக்கின்ற வாகனத்தை வைத்து சில கருப்பொருளை உணரலாம். இப்ப முருகர் இருக்காருன்னா அவருக்கு வேலும் மயிலும் வச்சிருக்காங்க. முருகனை கும்பிடும்போது சொல்றோம், வேலும் மயிலும் முருகரும் துணை சொல்றோம். இப்ப அம்பாள் வழிபாடு போகும்போது அந்த அந்த சிம்மத்துக்கு ஒரு பேர் இருக்கு, வஜ்ரம். அந்த வஜ்ரமே நீங்க தான். நீங்க துவண்டு விடாமல் எப்பொழுதும் உங்கள் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும். இரக்கம் என்பது துளியும் இருக்கக்கூடாது. இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீர்கள். போதும் பாதிக்கப்பட்டது, இனி அடுத்து வரப்போற சனி இன்னும் பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க தான் போறாரு. நேரடி பார்வைக்குள்ள வரதான் போறீங்க. அப்பனா நீதி தவறாமல் இருந்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அம்மன் வழிபாடு முடியவில்லை என்றாலும் இன்றைய தினம் சதுர்த்தி நாயகனை வழிபட்டு வெற்றி அடையுங்கள். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, எப்பொழுதும் தோல்விகளே பாடங்களா வச்சிருப்பீங்கன்னு சொன்னேன். ஆனா அந்த தோல்வியே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வெற்றி அடைய முடியுமா? தோல்வியிலிருந்து பாடங்கள் மட்டும்தான் கத்துக்கணும். அதை கத்துக்கிறதுக்கான வழி இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். குரு ஏற்கனவே போன வருஷம் அப்படிதான் சொன்னீங்க, குரு பெயர்ச்சி வந்தா எனக்கு எல்லாம் மாறிடுன்னு. ஆனா இன்னும் மாறலையேன்றீங்களே, அது காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. மாறணும், அதுவா மாறாதுங்க. நீங்க மாறுங்க முதல்ல.
நீங்க மாறுங்க, இறை வழிபாட்டுக்குள்ள முழுசா வாங்க. உங்களோட சுயத்தை உங்க சுயத்துக்கிட்ட ஒப்படைங்க. நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சாதான் கன்னிராசிக்காரங்க எல்லாருமே ஜெயிக்கலாம். உத்திரமா இருந்தாலும் சரி, அஸ்தமா இருந்தாலும், சித்திரையா இருந்தாலும் அங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு யார் கொடுக்கணும்? நீங்க புரிஞ்சிக்காதவர்னு கொடுக்கவே முடியாது. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் புரிஞ்சு கொடுக்க முடியும். அதுபோல இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய நேரம் ஓடிட்டு இருக்கு. அது எப்படி நேரம் ஓடிட்டுனா, இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஓடுது. இப்போ அந்த ஜென்ம நட்சத்திரம் நமக்கு வேலை செய்யுமானா இன்றைய நாள் வேலை செய்யும். வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள், போங்க, அவள் பாதார விந்தத்தை பற்றுங்கள், பரதேசியா இருங்க. என்னடா அது திட்டம் நினைச்சு போறீங்க? பரம்னா அன்னையின் பாதம், புரியுதுங்களா? சுதேசினா தன் உழைப்பில் வாழணும் சுதேசி, புரியுதுங்களா? நம்மளாம் யாரா இருக்கணும்? பரதேசியா இருக்கணும். அந்த பரத்தை பிடித்து கொண்டு வாழ்கின்ற அவனாக மாறினால் அந்த அன்னை எப்பொழுது நம்மளை கைவிட மாட்டாள், புரியுதுங்களா? வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எந்த அன்னை பிடிக்குமோ அந்த அன்னையை வழிபடுங்க. வழிபட்டாவே நீங்க வெற்றி அடையலாம். வழிபாடு மிக முக்கியம். துலாம் ராசி அன்பர்களே, தூங்கு எந்திரிச்சதுல இருந்தே மனப்போராட்டம் தான் இன்னைக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நேற்று வந்த தொல்லை இன்று வருமா, இல்லை இந்த தொல்லை தொடருமா அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது விரயத்தை தான் குரு பார்க்கிறாரு. நீங்க செலவு செஞ்சுதான் ஆகணும், அதே மாதிரி கொடுத்துதான் ஆகணும், தாய்க்கான விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். இதை மறுக்க முடியாது, புரியுதுங்களா? இதன் வழியில் இன்று தொல்லைகள் வர காத்திருக்கின்றது. விரயத்தின் வழியில் தொல்லைகள். சற்று கவனமுடன் இறையருள் பெற்று விநாயகர் வழிபாடு செய்து வெற்றியடையுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது ராசிநாதன் 6 கோடியவராகவும் இருக்கிறாரு. அவர் போய் 9ஆம் இடத்துலயும் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதாவது சொல்ற தண்ணியில விழுந்துட்டாருன்னு சொல்லலாம். சொல்றீங்களா ஒருத்தர் கண்டத்துலன்னா தண்ணியில விழுந்துட்டாருங்க. தண்ணினா 2 தண்ணி இருக்கு, ஒன்று சந்திரன், இன்னொன்று பாசம். பாசமும் சந்திரன்ல தான் வருது. இன்று பாச வலையில் வீழ்த்தப்படுவீர்கள். அதனால பாசமா அல்லது பாசாங்குசமா சொல்லுங்களேன், பாசாங்கு செய்யறாங்களா இது தெரிஞ்சு கவனமுடன் செயல்பட்டீங்கன்னா விருச்சகம் என்றென்றும் ஜெயித்து வெற்றி நடை போடும். தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு. உடல் உஷ்ணம் அதிகபட்சமாக இருக்கின்றது. சற்று ஒரு 20 நாட்கள் அது மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது ஓய்வு எடுக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன் கடமையை செய்ய வேண்டும் என்பது போல தோன்றும். ஆனால் கடனை வாங்க சொல்லும் அமைப்பு இப்போது இருக்கிறது. தேவையில்லாத பொருட்களை வாங்க சொல்லும். ஊக்கமா இருப்பீங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக வச்சு போய் கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வச்சுப்பீங்க, அது வேஸ்டா தானே இருக்கும். அதனால முயற்சியிலும் கவனம் தேவை, ஒரு பொருளை வாங்குவதிலும் கவனம் தேவையாக இருக்க வேண்டும். கடல் ராசா மகரம் நீங்க தான். அதாவது சுயபெருமையை பேசிக்கிட்டே இருந்தா எப்ப ஜெயிக்கிறது? நாங்கெல்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறது பிரயோஜனமே இல்லை. உங்களுக்கு சில தன்மைகள் இறைவன் கொடுத்திருக்கிறான். அன்னை கங்காதேவியின் வாகனமே மகரம், புரியுதுங்களா? அன்னை கங்காதேவியின் வாகனம் தான் நீங்க. நீங்க எது செய்தாலும் உங்களுக்கு முதுகுல உங்க தெய்வம் உட்காந்துதான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும், தீமை செய்தால் நிறைய அதுக்கேற்ற மாதிரி பலனை அப்பப்பே அனுபவிப்பீங்க. நன்மை செய்தீர்கள் என்றால் கொஞ்சம் நாள் கழிச்சு நல்லது கிடைக்கும். எங்க அது மட்டும் நாள் கழிச்சு கங்காதேவி, இந்த கங்காதேவியின் வாகனம் நீங்க தான். அதனால இப்ப குரு பெயர்ச்சியில நிறைய நன்மைகள் அடைய வேண்டியது இருக்குது. சனி முற்றிலும் விலக்கப்படும் போது நல்லபடியா வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த மகரத்தோன் அனைவருமே கணபதி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது வெற்றி அடையலாம். கங்காதேவி வழிபாடு மேற்கொள்ளும் போதும் வெற்றி அடையலாம். அடுத்து கும்பராசி அன்பர்களே, கைக்கு வருது வாய்க்கு எட்டல, வாய்க்கு வருது கை கெட்டல, படிக்கிறது மனசுல நிற்க மாட்டேங்குது, எப்போதும் விளையாட்டு ஆர்வத்திலே போகுது அப்படின்னு பிள்ளைங்க சொல்ற விஷயம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா புரட்டாதி இருக்குது இல்லைங்களா? அதனால கவனம்தான், வேற வழியே கிடையாது. இன்னைக்கு தலைக்கு எடுத்துக்கூடாது, உட்காந்து என்ன நடந்து என்ன நடந்து யோசிக்க தேவையில்லை. நடந்துடுச்சு, அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். சோம்பலை விட்டாவே நீங்க ஜெயிப்பீங்க. பதில் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க, மற்றவங்களுக்கு பதில் சொல்ல கத்துக்குங்க. அமைதி அமைதி அமைதி, அமைதியா இருந்தா என்ன பண்றது? நான் இதை செய்ய போறேன், இதை செஞ்சிருவேன், இத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க. சொன்னாதானே உங்க வாயில் வந்தாதானே ஜெயிக்கும். நீங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு மேற்கொள்வதனால் வெற்றி அடையலாம். உங்களோட பூச்சுமே அங்கதான். காலை தினசரி வேலைகள் இருந்துருச்சு, உங்களுக்கான பூஜை புனஸ்காரங்களை தொடங்கும் போது கும்பம் வெற்றி அடையும். இன்றைய சங்கடகதி திருநாள்ல போய் கணபதி வழிபாடு மேற்கொள்ளுங்க. அது உங்களால முடிந்த பட்சணங்கள் செஞ்சு கொடுங்க, வெற்றி அடையலாம்.
மீன ராசி அன்பர்களே, அதாவது பெருமை, தற்பெருமை, கர்வம் அங்க போய் முற்றும். வரட்டு கௌரவம் சொல்லுவோம். வரட்டு கௌரவம், கர்வம், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கும். என்னதான் முயற்சி பண்ணாலும் நடக்கலையே, என்னதான் முயற்சி பண்ணாலும் நடக்கலையே. இன்றைய நாள் விசேஷங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு நாள்ல உங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு. ஒரு பெருமை அடையக்கூடிய நாள் தான். ஆனா கர்வத்தை விட்டுடணும், ஒரு எளிமைத்தன்மைக்குள்ள வரணும். வந்தீங்கன்னா ஜெயிக்கலாம். கிரகத்தின் பார்வையில் நல்லபடியா இருக்க போது வருகின்ற காலங்களில் சனி வரப்போகிறார், ராகு கீழே இறங்குது, 12ஆம் இடத்துக்கு போகுது. அதனால இப்பவே அந்த முயற்சி எடுத்துக்கங்க, முயற்சிக்குள்ள வாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல அம்பாள் வழிபாடு மேற்கொள்ளுங்க. அந்த மீனாட்சி அன்னையின் அருளால எப்பொழுதும் வெற்றியோடவே இருக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.